எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 40 சென்ட்டுங்க. 40 சென்ட்டு தர்றாங்க. அதாவது வந்து 80 சென்ட்டு, 80 சென்ட்டில் வந்து பிரித்து ஒரு 40 சென்ட்டு தர்றாங்க. 40 சென்ட் சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா சென்டு 1.5 லட்சம் சொல்கிறாங்க. அது நெகாசிபிள் ஆகுங்க, குறைச்சி பேசலாமுங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் கிழக்கு சைடு இருக்குதுங்க. கிழக்கிங்க. 40 சென்ட்டு பூமி வேறுங்க. இதுதான் ரோடு பேஸுங்க. நல்ல பஸ் ரூட்டு மேலே ரோடு பேஸில் இருக்குதுங்க. இந்த பூமி தானுங்க. இதெல்லாம் 40 சென்ட்டு நம்ம ஸ்கொயராக எடுத்துக்கலாமுங்க. சென்டு 1.50 சொல்கிறாருங்க. இது பொள்ளாச்சிக்கு பக்கமாகவும் வந்துடுங்க. ஹைட்டு நல்லா இருக்குதுங்க, மிஸ் பண்ண வேண்டாம். 40 சென்ட் தேடிட்டு இருந்தால் 50 சென்ட் 40 சென்ட் யாராவது தேடிட்டு இருந்தீங்கன்னா இதை பார்த்தா கால் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துன்னா நீங்கள் உட்காந்து பேசுனா கொஞ்சம் கம்மியாகுங்க. ஐட்டம் நல்ல ஐட்டமுங்க. நல்லா பஸ் ரூட்டில் ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1.25 ஏக்கராவில் 40 சென்ட் பிரித்து தர்றாருங்க. நல்லா ரோடு ஃபேஸிங்கில் இருக்குதுங்க. இது செங்குட்டைப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க இந்த பூமி. கோயில்பாளையத்துலேருந்து 6 கிலோமீட்டருங்க. செங்குட்டைப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் இந்த பூமி இருக்குதுங்க. 40 சென்ட் பிரித்து தராரு. சென்ட் 1.50 சொல்கிறாரு. நெகாசிபிள் ஆகுங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள்.